முசிறி அம்மா வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கிளம்பியாச்சு. போயிட்டு பசங்களை ஆசீர்வாதம் பண்ணிட்டு வரலாம்.
முதல் முறையாக இன்றைக்கி தான் இவங்களுடைய கல்யாணத்தை நான் பக்கத்தில் இருந்து பார்த்தேன். வயசில் பெரியவங்க, நல்லா வாழ்ந்தவங்க தான் அந்த தாலியை அந்த பொண்ணு கழுத்தில் போடுறாங்க. அப்புறம் வந்து அந்த தம்பி வந்து மசூதியில் அந்த நிக்கான்னு அந்த கையெழுத்தெல்லாம் போட்டுட்டு கூட்டிகிட்டு வந்தாங்க. அதுக்குள்ளே இவங்க அந்த தாலியெல்லாம் கட்டிட்டு அதே மாதிரி தாலியில் பூவெல்லாம் வச்சு அந்த பெரியவங்க வந்து கட்டி பிடிச்சி முத்தமெல்லாம் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணாங்க. முசிறி அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம், பையனோட கல்யாணம் சிறப்பாக முடிஞ்சதில். அவங்க வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, இன்ஷா அல்லாஹ் என் பையனுக்கு நல்ல பொண்ணாக அமையணும், நல்லபடியாக கல்யாணம் முடியணும், உங்கள் முருகர்கிட்ட வேண்டிக்கோங்க அப்படிம்பாங்க. நான் அடிக்கடி வடபழனி கோயிலுக்கு போவேன்ல, அதனால் வந்து அவங்களுக்கு வடபழனி முருகர் மேலே அவ்வளோ பக்தி. அதே மாதிரி நல்ல பொண்ணாக அமைஞ்சிருக்கு, நல்லா பார்த்துக்கோங்கம்மா அப்படின்னு சொன்னேன். அவங்களும் என் கையை பிடிச்சிக்கிட்டு ஒரே ஆனந்த கண்ணீர் தான். விடுங்கம்மா, நீங்கள் நினச்ச மாதிரியே நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சிச்சுல்ல, கவலைப்படாதீங்க, ஹாப்பியாக இருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் வந்தவங்க எல்லார் கூடவும் பேசிட்டு நல்லா ஹாப்பியாக போச்சு இன்றைக்கி நாள். ஒரு மாதிரி எங்கேயோ நம்ம சொந்தக்காரவங்க கல்யாணத்துக்கு போனது மாதிரி இருந்தது. எல்லோரும் நல்லா கலகலன்னு பேசிட்டு எப்படி வந்து வாயார வரவேற்று அப்படி வந்து சாப்பிட வச்சாங்க. இவங்க கல்யாண சாப்பாடு சொல்லவே வேண்டாம், பிரியாணி சூப்பராக இருந்தது. மொய்யெல்லாம் வச்சு கொடுத்துட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். வடபழனி ஆர்எம்கேவிக்கு கொஞ்சம் சேரீயெல்லாம் வாங்குகிற வேலை இருந்துச்சு. நானும் மருமகளும் அப்படியே அங்கே போயிட்டோம். அங்கே போன உடனே ஒரே பசங்க ஒரே ஹாப்பியாகிட்டாங்க. அங்கே இருக்கிற கேம்ஸ் எல்லாம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு அப்புறம் கடைக்குள்ளே போனோம். வைர ஊசி சேரீன்னு கோடு கோடாக ஜருகை போட்டு வரோம். நல்லா இருக்குது அந்த சேரீ. நிறைய கலர் கலராக வச்சுருந்தாங்க. கலெக்ஷன் நிறைய வந்திருந்தது. அப்புறம் வந்து அதில் ஒரு மாதிரி பிங்க் கலரில் ப்ளூ பார்டர் போட்ட மாதிரி எடுத்திருந்தோம். இன்னும் 2 சேரீ எடுத்திருந்தோம். எனக்கு வந்து சேரீ அப்படின்னா வடபழனி ஆர்எம்கேவிக்கு போயிடுவோம், இல்லைன்னா டி நகர் ஆர்எம்கேவி. இங்கே போனோன்னா நமக்கு பிடிச்ச மாதிரி சேரீ எடுத்துகிட்டு வரலாம். இவங்களே சூப்பராக சேரீ செலக்ட் பண்ணிவிடுவாங்க. பர்த்டேக்கெலாம் சர்ப்ரைஸ் சேரீ கொடுத்துருந்தாங்கல்ல, இந்த மாதிரி தான் இங்கே வந்து எடுத்துருவாங்க. இந்த மாதிரி விதவிதமாக எடுத்து போட்டால் எப்படி செலக்ட் பண்ணாமல் இருக்க முடியும்? நாங்கள் வந்து ஒரு 3 சேரீ எடுத்திருந்தோம். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.